வணக்கம், மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். இன்றைய தினம் vettaiyan சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய படம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். என்னங்க திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம், ஜெயிலர் படமும் நான் அப்படி தான் சொன்னோம், அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஏன் அப்படின்றால் அந்த படத்துக்கு பூஜை போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் டைட்டிலே. சில படத்துக்கெல்லாம் டைட்டிலே ஜெயிச்சிடும். அவங்களுக்கு கான்ட்ரவர்சியாக இருக்குன்னா அது போகாதுன்னு சொல்லிடலாம், ஜெயிக்காதுன்னு சொல்லிடலாம். ஆமாம், ஹீரோ மெயின் ஹீரோ இதில் இப்போ vettaiyan படத்துக்கு ஹீரோ யார்? Rajinikanth super star. இப்போ vettaiyan 27/9 வருது. அவர் டேட்டை பொறுத்து 12/12/1950. அப்போது 3363 டேட்டு 3 ஃபேட்டு 3. அவருக்கு ஆப்போசிட்டு நம்பரு அங்கே இல்லை. அவருக்கு சக்ஸஸ் நம்பர் என்ன? 9. அந்த பேரில் இருந்ததுன்னா சான்ஸே இல்லை, 100% சக்ஸஸ் தான். அதனால் அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். அது ஜெயிச்சு கொடுத்துரும். எண் கணிதம் வந்துட்டு அவங்களுக்கு ஆப்டாக ஆயிடுச்சுன்னா, பொருத்தமாக இருந்துருச்சுன்னா அதை அவங்களுக்கு ஜெயிச்சு கொடுத்துரும். ரெண்டாவது, அது சரியாக இருந்ததுன்னா கரெக்டாக கனெக்டிவிட்டி கிடச்சிரும். அதாவது நல்லவர்களுக்கு எல்லாமே ஒரு சூழ்நிலை நல்லதாக வந்துடும். அதே மாதிரி நல்ல படத்தை கொடுக்க போகிறாங்கன்னா அதை வந்து சூழ்நிலை வந்து அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால் vettaiyan படமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு ரெண்டாவது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னா இந்தியில் சூப்பர் ஸ்டார் யார்? அமிதாப் பச்சன். அவரும் பண்ணுறாரு, அந்த படத்தில் இருக்கிறாரு. அவர் சீக்கிரம் சாதாரண எல்லா படத்துக்கும் கமிட் ஆக மாட்டார். நம்ம இங்கே நம்ம சூப்பர் ஸ்டார் எப்படி எல்லா படத்துக்கும் கமிட் ஆக மாட்டாரோ அவரும் அவ்வளோ எந்த படத்துக்கும் கமிட் ஆக மாட்டார். இப்போ இல்லை, அவர் அப்போத்துலேருந்து அப்படி தான். இந்தியில் சூப்பர் ஸ்டாராக அவர் என்றைக்கு பேர் எடுத்தாரோ அன்னையிலேருந்து அவருக்கு வந்து தேவை எந்த படமோ அவர் கமிட் என்ன படம் ஆகிறாரோ மோஸ்ட் ப்ராப்ளி அவர் படம் எல்லாமே சக்ஸஸ் தான். கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு இந்த நிமிஷம் வரைக்கும். அவர் கமிட் ஆகியிருக்காருன்னா அவ்வளோ சீக்கிரம் கமிட் ஆக மாட்டார். அப்புறம் பகத் பாசில் இன்றைக்கி உள்ள யங்ஸ்டர்லேயே வந்துட்டு வெள்ளத்தனமான அது ஒரு அந்த வெள்ளத்தனம்னா கூட கரெக்டாக சொன்னேன்னா இன்றைக்கி உள்ள ஸ்டேஜுக்கு பிரகாஷ் ராஜா அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை வெள்ளத்தனத்தில். ஆனால் அவரே ஒரு ஓவர் கம் பண்ணிட்டார். காரணம், பிரகாஷ் ராஜுக்கிட்ட கொஞ்சம் ஆக்டிங் இருக்கும், நடிகர் அப்படிங்கிற அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உள்ளே புகுத்துவார். இவருக்கு நேச்சுராகவே பண்ணிப்பார். பகத் பாசில் ஆக்டிங்கே இருக்காது, நேச்சுரலான ஆக்டிங் இருக்கும். ஸோ அது வந்து அது அவரது ஒரு ஸ்டைல். பகத் பாசில் இருக்கிறாரு வேறு லெவலில் இருக்கும். அதனால் வந்துட்டு vettaiyan படம் ஒரு வித்தியாசமான ஒரு கதை அம்சம் கொண்டது. ஸோ அதுவும் பேன் இண்டியா படம் தான். நிச்சயமாக வேட்டையனை எதிர்கொள்ளுங்கள். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வருகிறது படம். அவர்களுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் ரசிகர்களுக்காக மட்டும் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு இல்லை, அனைவருக்காக இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு வெகு விரைவில் வருகிறது அக்டோபர் 10. கண்டிப்பாக இந்த படத்தினுடைய எஃபெக்ட்டு rajiniயின் மேலும் அடுத்த உச்சத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த படம் ஒரு ஏதுவாக இருக்கும். அடுத்ததாக மியூசிக் வந்துட்டு அனிருத். அனிருத் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு இந்த யங்ஸ்டர்னுடைய பல்ஸை நல்லா பிடிச்சிக்கிட்டார். ஆரம்பத்தில் அவர் ஒரு ட்ராக் வச்சுருந்தார். அப்புறம் போக போக ஒரு ட்ராக்கை பிடிச்சிக்கிட்டார். அவர் அதை பார்த்து காப்பி அடிக்க, அதை பார்த்தோன்னா காப்பி அடிச்சுக்கிட்டோம். காப்பி அடித்தா கூட இப்போ நம்ம கூட இருக்கிறோம், உங்களுக்கும் எனக்கு வந்துட்டு காப்பி அடித்தாலும் மியூசிக் போட தெரியுமா? மியூசிக் போடுறவங்க வரத்தான் செய்யும். ரெண்டாவது மொத்தத்தில் உலகம் ஃபுல்லாக சொரன்றது 7 சொரம் தானே. நம்மளே செஞ்ச பண்ணவங்க திருப்பி அவங்கள அறியாமல் கூட வரும். அது ஒரு ட்ராக்கை பிடிச்சி வச்சுருக்கிறாரு. இது மியூசிக்கே வித்தியாசமாக இருக்குது அவருக்கு இந்த படத்தில். இது வரைக்கும் அவர் அடித்த படத்துலேயே மியூசிக்கு அப்படி ஒரு ட்ராக் இல்லாத ஒரு மியூசிக் இருக்கும். ஸோ அதனால் மியூசிக்கும் அவருக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும் அந்த படத்தில். பிஜிஎம்மும் நல்லா இருக்குது, சாங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு சாங்கும் ஃபஸ்ட் கிளாஸு, பிஜிஎம் நல்லா இருக்குது. ஸோ அவருடைய ரசிகர்களுக்கும் rajini ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய ஹிட்டுக்கு இந்த படம் பெரிய அடித்தளமாக இருக்கும். அடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெய் பீம் எடுத்தார்ல இவர் நம்ம சூர்யா வச்சு, அதே டைரக்டர் தான். ஏன்னா அவருடைய கதைக்களம் எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த நேச்சுரலாலிட்டியை உள்ளே கனெக்ட் பண்ணிடுவார் அவர், அவருடைய கதைக்களம். ஸோ ஜெய் பீமுக்கு எப்படி அவார்டோ அதேமாதிரி இந்த படத்துக்கு அவார்டு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆமாம் ஆமாம், ரஜினிகாந்துக்கு இதில் அவார்டு வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்தளவுக்கு ஆக்டிங் செக்ஷன் போர்ஷன் நிறைய இருக்குது. ஸோ இந்த படமும் வந்துட்டு என்னென்ன வந்துட்டு இப்போ இதை இன்னும் கரெக்டாக இது முன்கூட்டியே டிக்ளேரே பண்ணியாச்சு, அவார்டு வாங்கக்கூடிய படம், சக்ஸஸ்க்கு உண்டான படம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த படத்தை டைரக்ட் பண்ணது ஜெய் பீம் பண்ண ஞானவேல் தான், அவரே தான் செய்கிறாரு. ஸோ அவருக்குன்னு சில ஒரு நேம் இருக்குது, அதையும் அவர் மெயின்டைன் பண்ணி இருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் அக்டோபர் 10ஆம் தேதி vettaiyan படத்தை அனைவரும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Watch out, watch out, killer.